இந்த ஊரை ஒட்டி தான் அங்கே போகணும். இதாங்க வழி. இதை ஒட்டி தான் அந்த லேண்டு போயிட்டு பொது வழி அப்படியே போகுது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சார். இங்கே நல்ல வளமான கிணறுங்க இது. நல்ல வளமான கிணறு இருக்கிறதுலே இந்த ஏரியாவில் இந்த ஒரு கிணறு தான் நல்லா டாப்பான கிணறு. பன்னெண்டு மணி நேரம் இறக்கிங்க. இங்கே பாருங்கள் தண்ணி ஃபுல்லாக red soil, pure red soil இது. ரெண்டு ஏக்கர் இருபத்தி ரெண்டு சென்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை அந்த மாதிரி வைக்கலாம். புஞ்சை இது பியூர் ரெட் சாயில், சிங்கிள் ஓனருங்க. நல்ல வளமான கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது, சிங்கிள் ஓனர், பியூர் ரெட் சாயிலுங்க. வழி வந்து மண்பாதை வழி தான். ஐம்பது மீட்ரு மண்பாதை வழி, நாற்பது அடி ரோடு மண்பாதை. இந்த நிலம் பார்த்தீங்கன்னா ஊரை ஒட்டி இருக்குது. பாருங்கள், இந்த ஊரை ஒட்டி தான் இந்த நிலம் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த வீடெல்லாம் காட்டுறேன் பாருங்கள். எந்த பிரச்சனையும் கிடையாது, செம்மண் தான் இது.
தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கும் பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதில் நாங்கள் பெருமிதம் அடைகிறோம். நாங்கள் இப்போ விற்பனைக்கு வர இடம்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கர் பத்து ஏக்கர் அந்த மாதிரி தான் வருது. அதனால் வந்து இப்போ இன்றைக்கி வந்து ஒரு குறைவான விலையில் வந்து ஒரு ஐம்பது சென்டில் உங்களுக்கு வந்து லேண்ட் வந்திருக்குங்க. இது நாற்பது அடி ரோடுங்க. இது இது நாற்பது அடி ரோடு. இந்த ரோடு எங்கே போய் ஜாயிண்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நூறு அடி ரோடு அலாட் பண்ணியிருக்காங்க. பாத்தாட்டு கூட்டு ரோட்லேருந்து வேடந்தாங்கல் நெல்வா கூட்டு ரோடு, வேடந்தாங்கல் சரணாலயத்தை டெவலப் பண்ணுறதுக்கு அந்த ரோடு வந்து நூறு அடி ரோடு வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. அது இந்த அந்த ரோட்டில் போய் இந்த நாற்பது அடி ரோடு வந்து ஜாயிண்ட் ஆகுதுங்க. இந்த நிலம் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐம்பது சென்ட்டு. இது நஞ்சை நிலம். இது இதில் வந்து தண்ணீர் பாசன வசதி இருக்குதுங்க. இது கால்வாய் இருக்குது. ஏர் ஓட்டி தான், ஏரியை ஒட்டி தான் நிலம் இருக்குது. இதில் ரெண்டு போகம் பயிர் வைக்கணுன்னா கூட வச்சுக்கலாம். இதை பாருங்கள், கால்வாய் இதை காட்டுறோம் பாருங்கள். இது வழியாக ரெண்டு போகம் நெல் பயிர் வச்சுக்கலாங்க. மொத்தம் வந்து ஐம்பது சென்ட்டுங்க. இது சிங்கிள் ஓனர். இது இது ஒரு நஞ்சை நிலங்க. இது அருமையான சைட்டு. ஸ்கொயர் டைப்பில் அப்படியே பாக்ஸ் மாதிரி இருக்குது பாருங்கள். ஒரு நல்ல அருமையான இடம் இது. நாற்பது அடி ரோடில் உங்களுக்கு கிடைக்கிறது ரொம்பவும் அரிது. இது இது விவசாயம் பண்ணிக்கலாம். ஒரு ஃபார்ம் லேண்டு ஒன்றா கூட பண்ணிக்கலாங்க. இந்த நிலம் பார்த்தீங்கன்னா ஊரை ஒட்டி தான் இருக்குது. இங்கே பாருங்கள், ஐம்பது மீட்டரில் ஊர் தெரியுது பாருங்கள். ஊரை ஒட்டி தான் லேண்ட் இருக்குது. இபி வசதி கூட வாங்கிக்கலாங்க. கம்பெல்லாம் வந்து பக்கத்துலேயே தான் அருகாமையில் இருக்குது. இது உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த நாற்பது அடி ரோடு உள்ளே போகிறது வந்து ஃபார்ம் லேண்ட்லாம் பண்ணியிருக்காங்க. அருமையான ஃபார்ம் லேண்ட்லாம் பண்ணியிருக்காங்க இதில். இது வந்து ஒரு சிங்கிள் ஓனருங்க. இது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா. இது உத்திரமேரூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைட்டு வந்து கரெக்டாக பத்து கிலோமீட்டர் வருதுங்க. இது ஒரு கால் மணி நேரத்தில் வந்து ரீச் ஆகிடலாம். இந்த ரோடு ரீச் ஆகிற இடத்துல தாங்க நமக்கு ப பஸ் ஸ்டாப் இது. அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து கூட இறங்கி வரலாங்க. உத்திரமேரூர் வந்துட்டு அந்த பஸ் ஸ்டாப்பில் கூட இறங்கி நம்ம உத்திரமேர்லேருந்து இறங்கி சைட்டுக்கு வந்துடலாங்க. அருமையான சைட்டுங்க இது. இது விலை பார்த்தீங்கன்னா ரேட் வந்து இருபத்தெட்டு இருபத்தெட்டாயிரரூபா சொல்கிறாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இது நல்ல அருமையான ஒரு ஃப்ரண்டேஜுங்க. இது இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டேஜ் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு நூற்றி இருபது அடி ஃப்ரண்டேஜ் இருக்குதுங்க. அப்படியே பாக்ஸ் மாதிரி ஸ்கொயர் டைப்பில் இருக்குது. இது நாற்பது அடி ரோடு. இந்த இடத்துக்கு வந்து ஒரு ஓனர் தாங்க சைன் பண்ணணும். இது டாக்குமெண்ட்லாம் வந்து கிளியரன்ஸாக இருக்குது. இதில் எந்த விதமான பிரச்சனைகளும் கிடையாது. நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க இந்த லேண்டுக்கு. இந்த கேண்டு இந்த கிணறு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு வந்து பாகம். இது இதில் வந்து தண்ணி பிரச்சனை கிடையாது. நல்லா ஒரு பத்து கஜம் கிணறுங்க இது. இது வந்து பத்து கஜம் கிணறுங்க. இந்த கிணறு காட்டுறேன் பாருங்கள். அருமையான கிணறு, பத்து கஜங்க இந்த கிணறு. இதில் ஏற்கனவே வந்து ஆயில் இன்ஜின் தான் வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது நம்ம சர்வீஸ் வேணுன்னா கூட தோட்டக்கலை சர்வீஸில் அப்ளை பண்ணிக்கலாங்க. ஒரு மாதத்தில் சர்வீஸ் கிடச்சிருங்க. இது நல்லா அருமையான சைட்டுங்க. இது நல்லா அருமையான சைட்டு, அருமையான ஏரியாங்க இது. தண்ணிலாம் நல்லா சூப்பர் தண்ணி இது. இது ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தெட்டாயிரம் ரூபாங்க. இது ஒரு சென்டின் விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தெட்டாயிரம். அருமையான சைட்டு, ஸ்கொயராக இருக்குது. சிங்கிள் ஓனருங்க இது. நன்றி, வணக்கம்.